இந்த மாதிரி வாழ்க்கை. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். ஆண்டவரே, நான் பாக்கியவானா இருக்கணும் ஆண்டவரே. இந்த கிறிஸ்துமஸா என் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இந்த ஓட்டு வீடை மாத்திட்டு எள்ளு போல மழை உழுவாம ஒரு வீடை தரணும். குடிச்சு அழியாய் அவனு எள்ளு போல நல்ல ஒரு வழியை காட்ட ஆண்டவரே. குடிச்சாம இருக்கணும் ஆண்டவரே. இவன் குடிச்சப்படாது, இவன் குடிச்சாம நடந்தாலே எனக்கு போதும் ஆண்டவரே. குடிச்சிட்டு டெய்லி குடிச்சிட்டு வரான் ஆண்டவரே. என்ன செய்யுங்க?
டேய் சௌந்தரா,
நான் சொன்னா ஒண்ணும் கேட்க மாட்டேன். அப்படிதான் ஆண்டவரே. நேருங்க குடிச்சிட்டு வரேன்.
ஏன் என்னாச்சு?
ஆ போய் உங்கள்கிட்ட எத்தனை நாள் வச்சு இல்லையும் குடிச்சிட்டு வராதையும் போய்.
என்ன நான் நான் குடிச்சாண்டான்னு தான் வந்தேன்.
ஆ
ஸ்டார் வாங்கு நூத்தி இருபது ரூபா வச்சிருந்தேன்.
ஆ சரி. ம்
நாற்பது ரூபாய் அந்த குருசு முத்து பையன் சரியாக்கி போட்டான். என்ன
புருஷு முத்த காலை உன உடச்சு போட ஆண்டவரே.
அவன்கிட்ட நல்லா சின்ன கிறிஸ்துமஸ் வர குடிச்சாண்டாம கிறிஸ்துமஸ் அண்ணையும் ஒழுகுலான்னு
போய் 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 அண்ணன் அண்ணன் பஜனை வாரானுவ அலம்பாம நிக்கணும். அவனோட முன்ன ஆடிட்டு கிடக்க பச்சனாச்சு.
அவனு என்ன திங்க வரானுவா, இன்னும் என்னத்து வரானுவா?
இങ്ങനെ பைசா போய் இருபத்தஞ்சு ஆண்டு ஒரு பிறக்க வருவாங்க.
நேராச்ச வரகில்லையே சொல்லியிருந்தேன் கோயில்ல போய் இன்னைக்கு குடிப்பேன்னு சொல்லியிருந்தேன்.
கேட்டா அவனோட சொன்னீரா? சரி போய் அண்ணா பிள்ளைய வருது.
சொன்னது போல இருந்து
எத்தனை சபையில இருந்து வரோம், எல்லாருக்கும் பைசா கொடுக்கணும். ரெண்டு நாலு போய் இதுல நூறு ரூபா சில்லறை வச்சிருந்தானே நான்.
அப்ப குருசுமுத்து குடிச்சு சைடு சேவம் கொடுப்பான். நான் கவலைப்படுது.
இதுல இருந்து எடுத்துரா, இதுல இருந்தா எடுத்துரு ஆண்டவரே.
அதனால நம்ம நாங்க நம்ம ஆமா அண்ணா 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 ஆடியானுவா.
குடலு புழுத்து போன ஆண்டவரே, புழுத்து புழுத்து போன ஆண்டவரே.
ஏய் வாரே வாரே ஆடுறே.
என்ன எப்படி என்ன நினைச்சு என் குடும்ப மானத்தை வாங்க
போற்றி துதி மனமே போட்டு வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே.
துதி மனமே தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, சர்வத்தையும் படைத்து ஆண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்து ஆண்ட சர்வ வல்லவர் இங்கு தங்கமுள்ள பசுந்தொட்டிலில் படுத்திருக்கிறார்.
சர்வத்தையும் படைத்தாங்க சர்வ வல்லவர் ஆகா சர்வ படைத்தாங்க சர்வ போடு போடு பந்தமுள்ள பசு தொட்டியில் படுத்திருக்கிறார். ஆகா பங்கமுள்ள பருத்த தொட்டி படுத்திருக்கிறார்.
ஆஹா, பசுந்தொட்டிலில் படுத்திருக்கிறார். ஏய், பித்தளையில் போற்றி துதி மனமே, ஆமா தலையில் போற்றி துதி மனமே போடே.
வெத்தலையில் பிறந்தவரை போற்றி மனமே. ஆகா வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. தூங்கு தூங்கு பல.
இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கிடத்தியிருக்க காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம்.
அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த காலை வேளை ஆண்டவரே, இந்த மாலை வேளை உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
சாமி மாலை மா ஆண்டவரே
கடந்த வருடம் இந்த குடும்பத்தில் வந்து நாங்கள் உம்முடைய பிறப்பை அறிவித்த பொழுது ஆண்டவர் நீங்கள் பன்மடங்காக இவர்களை ஆசீர்வதித்த காரணத்தினால் போன வருடம் ஐநூறு ரூபாய் காணிக்கையாக அளித்தார்கள்.
குறைச்சான் வந்து இந்த ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு
அப்படியா? ஆ, இந்த வருடம் ஆயிரத்தையும் தாண்டி உம்முடைய பணிக்காக காணிக்கை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் ஆண்டவரே.
தாண்டி
இந்த மழையும் பொருட்படுத்தாம காப்பி குடிக்க வந்த அந்த பிள்ளைகளை ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக.
அவன் அக்கா சௌந்தரா அக்கா அக்கா வாங்க அக்கா.
சந்திரக்கா லைட் ஆனா சினிமா அக்கா பஜனை வந்துரு.
அந்த அக்கா வாங்க அக்கா, சௌந்தரா அக்கா அக்கா நேரம் ஆகுது, அடுத்த வீட்டுக்கு போனாக்கா.
என்னல இந்த மழையில இவ்வளவு நேரம் ஆகுது?
லே யார்ல நீங்க பிள்ளைப்படிக்காரன போல வந்து நிக்கிறியா?
இவரு வந்து ஆனா பஜனை பாடம் வந்திருக்கானா அந்த சர்ச்சில் உண்டு.
யாது பஜனை? ஆ என்ன சொல்லு?
இயேசு பிறப்புக்கு பஜனை பாடம்.
ஏசு இன்னும் இப்ப இல்ல பிறந்தாரு. நானும் குருசு முத்தம் குடிச்சிட்டு வந்தோம் முக்கால் எடுத்து. அடுத்ததும் பின்ன பிறந்தாச்சா?
ஓ, நீங்க போன வருஷம் குடிச்சதெல்லாம் இப்ப சொல்லி பாடுனா?
வருஷத்து ஒருக்கா உங்களுக்கு பிறப்பு.
அக்கா வாங்க அக்கா, இவரு
இது யாரு பிள்ளைப்படிக்காரன போல இருக்க?
கிறிஸ்துமஸ் தாத்தாண்ணா.
போய் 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 பயிர்கள்ட்ட சும்மா கடை சலம்பாதையும் போய்.
அடிச்சாதான் இடம். என்ன தடை இது வருஷ வருஷம்?
அக்கா பஜனை பாட இயேசு பிறப்புக்கு.
என்ன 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 விஷயம்? பஜனை பாடா எஸ் போன வருஷம் நீ என்ன வீட்டுக்கு வரல இல்ல, நான் பெந்தேவஸ்ல கட்டிட்டு ஆர்சியில போனேன்னு சொல்லிட்டு என்ன வீட்டுல பாடாம போனதானே. சும்மா நில்லு, சும்மா நில்லு. பாடாம போனதானே நீங்க என்ன எந்தில வந்துருக்கியா?
அக்கா அவரு போன வாட்டி பாட வரல என்னோட தலை கழிச்சாரு, அதனாலதான் வந்தேன்.
ஆ இதாரு?
லே அங்க புரோட்டா இறைச்ச உள்ள விட்டு பற்றி எங்க விட்டு ஜெயலா அப்படின்னு வராத ஓர்ம உண்டு சிக்காடு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அப்படி இல்ல, போன வருஷம் வந்தோன்னா அந்த பெரிய.
லே நீ நீ சேவரி மோந்தானா, நீ சேசதானா?
ஆமாக்கா ஆமா,
இதாரு? செல்லப்பரி மோலே கள்ளை. நீ பெந்தை ஓசி இன்னொருத்தவன் தந்த பயங்கல என்ன?
அவன் அப்புறம் போனேன் வருவேன்.
ஆ நீங்க மூணு சேர்ந்து பாட்டு பாட வந்திருக்குதியா?
அக்கா யாரு சேர்ந்தா என்னக்கா? இயேசு பிறப்புக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா நல்ல விஷயம் தானே அக்கா. எல்லாருக்கும் கடவுள் ஒண்ணு தானே.
பின்ன என்னத்துல பழைய பாட்டு பெத்திரகன் அவர் பிறந்தாரு ரெண்டாயிரம் வருஷமா எல்லாருக்கும் தெரியுமிலே.
பிள்ளைய உறங்கி விழுந்த சமயத்தை காணிக்க தந்தீங்கன்னா நாங்க போவோம்.
ஒரு நல்ல ஒரு பாட்டு பாடுங்க, பைசா தரேன்.
நல்ல பாட்டு.
நல்ல பாட்டு நல்ல பாட்டு. ஏன்னா ஒரு ஆட்டம் ஒரு பாட்டு பாடுங்க.
D J Victo.
உற்று தண்ணீரே
ஜீவாதியே ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
தண்ணீரே எந்த ஜீவாவியே ஜீவநதியே என்னை கொஞ்சி கொஞ்சி வா.
ஆசீர்வாதியும் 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 எனக்கு வீட்ட
என் ஆசீர்வாதியும் என் இயேசு கர்த்தாவே.
அடுத்த லைன் தெரியாது அப்படிதானே?
அந்த பெத்தலேயில் பிறந்தவரை போற்றிடுதி மனமே, பெத்தலேயில் பிறந்தவரை போற்றிடுதி மனமே.
உள்ள காயலதாங்க, உள்ள காயல.
போடுங்க அக்கா. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. And a happy New Year. And a happy New Year.
Have a long life to you.
அக்கா உங்களை வீட்டு மட்டும் அரை மணிக்கு ஒரு பாட்டு பாடி இருக்கேன், ஆயிரம் ரூபாய் தாரீங்க.
எடுங்க,
என்னத்த
உங்க வீட்டு மட்டும் நிறைய
நல்ல பைசா வேணும் உங்கள்ட்ட
ஆயிரம் ரூபாயா?
ஆமா.
நானும் ஆடினேன் இல்லையா?
இருந்து தரலாம்.
பைசா இல்லையா?
போய் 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 அந்த பைசா பாவம் இல்லை பிள்ளை இவ்வளவு நேரம் சவுண்டு போட்டு உள்ளது.
கணம் குறைச்சிடுங்க.
அதே காப்பி குடிச்ச பைசா ஒத்து கிட்டியா?
மாப்பிள்ளைக்கு ரெண்டு, சவுந்தராளுக்கு ரெண்டு.
நாலு ரூபாயா?
ஏன் இந்த பாடுகள் உமக்கு? என் இயேசுவே காயங்கள் எதற்கு? ஏன் இந்த பாடுகள் உமக்கு? என் இயேசுவே காயங்கள் எதற்கு?